அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல saree தான். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து செட்டிநாடு பியூர் காட்டன் saree, ஓகேங்களா? இதுல வந்து எந்த மிக்சிங்கும் கிடையாது. பார்டர்ல மட்டும் ஜரி பார்டர் வரும். இந்த saree வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க கலம்காரி பிளவுஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. இப்போ இந்த வீடியோல பாக்குற saree வந்து எயிட்டி கவுண்ட் saree. உங்களுக்கு இது வந்து ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும். அதே மாதிரி வெயிட் கம்மியா தான் இருக்கும். இது வந்து நார்மல் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க அக்கேஷனலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஃபார்மல் saree தான். நீங்க ஆபீஸ் போறீங்கன்னா கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னாலும் இதை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து எல்லா இடத்துக்கும் சூட் ஆகுற மாதிரியானதான் இதோட பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்க இங்க பாக்குற சாரியில பிளெயின் சாரியும் இருக்கும், செக்குடு சாரியும் இருக்கும். மேக்சிமம் செட்டிநாடு காட்டன் saree வந்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னலா பார்டர் டிசைன் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சாரியும் கொடுத்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒரு வாட்டி நீங்க இந்த saree வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா அடிக்கடி வாங்குவீங்க. ஏன்னா இது அவ்வளவு சாஃப்டா இருக்கும், மெயின்டைன் பண்றது ஈஸி. இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்க, வெளியில எங்கேயும் போகல, எனக்கு கம்ஃபர்டபுளுக்காக நான் கட்டியிருக்கேன் சம்மர்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த saree வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டான saree. ஏன்னா இதை வந்து பெருசா மெயின்டைன் பண்ண தேவையில்லை. நார்மலா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நீங்க நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். இது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாம புதுசாவே இருக்கும். இதே மாதிரி ஆபீஸ் போறவங்க அவங்களுக்கு இப்ப எப்படின்னா மெயின்டைன் பண்றதுல ஒரே ஒரு வித்தியாசம் என்ன இருக்கும்னா அவங்க ஸ்டார்ச் போட்டுக்கணும். கண்டிப்பா ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா இந்த saree ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த சம்மருக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். நீங்க ஆபீஸ்ல போய் ரொம்ப நேரம் உட்கார்ந்து ஒர்க் பண்றீங்க, நீங்க வெயில் வெயில்ல போறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப சூட் ஆகிற ஒரு சாரியா இருக்கும். அதே மாதிரி இப்ப வந்து மதர்ஸ் டே வர்றதுனால உங்க மதருக்கு நீங்க உங்க வீட்டுல இருக்க மதர், அதாவது ஏஜ் ஆனவங்க, உங்க மதருக்கு நீங்க இதை கண்டிப்பா வாங்கி தரலாம். ஏன்னா இது வந்து எல்லாரும் கட்டக்கூடிய saree தான். யங் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டலாம், மிடில் ஏஜ்ல இருக்கவங்க கட்டலாம், ஓல்ட் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டலாம். எல்லாரும் கட்டுற மாதிரியான ஒரு saree தான். ஏன்னா இதோட டிசைன் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் சூட் ஆகுற மாதிரி. அதனால நீங்க உங்க வீட்டுல மதர்ஸ் டேக்கு உங்க மதருக்கு இதை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டுல மேக்சிமம் வீட்டு வேலை எல்லாம் பாக்குறது அம்மா தான் இருப்பாங்க. அம்மா தான் எல்லா வேலையும் செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு சொட்டிங் அதிகமா இருக்கும். அப்ப அந்த மாதிரி அந்த டயத்துல அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுறதுக்கு இந்த saree நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. முடிஞ்சா நீங்க வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல எவ்வளவு கலர் இருக்குன்னு தெரியும். பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் உங்களுக்கு வரும். இது இது ஷிப்பிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது.
நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வந்ததும் பேக்கேஜ் ஓபன் பண்ணி சாரியை ஓபன் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துருங்க. எதுக்காக அப்படின்னா இதுல ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு saree replace பண்ணி கொடுத்துருவோம், இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவோம். அதுக்காக தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.